Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் புத்திசாலி மீன். ஒரு ஊரில் ஒரு மீனவர் இருந்தாராம். அவர் எப்பயும் ஒரு ஆ ஆற்றுக்கு போய் மீன் பிடிச்சிட்டு அவர் அதை போய் மார்க்கெட்டில் விற்று அவர் காசு சம்பாரிச்சுப்பாராம். இதுதான் அவரோட வேலை எப்பயும். ஒரு நாள் அப்படி அவர் போய் ஆற்றுக்கு போய் அந்த வலை விரித்து உக்காந்துருந்தாராம் மீன் பிடிக்கலான்னு ஒரு பாறை மேலே. அப்போது அந்த மீன் வலை ஆடிச்சாம். இவர் நினச்சாராம் நிறைய மீன்கள் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினச்சி பார்த்தா ஒரே ஒரு மீன் தான் இருந்துச்சாம். என்னடா இது ஒரே ஒரு மீன் தான் இருக்கு, சரின்னு அது எடுக்கலான்னு போகும்போது ஒரு சத்தம் கேட்டுச்சாம். மீனவரே மீனவரே என்னை விட்டுருங்க மீனவரே அப்படின்னு அந்த மீனை பேசிச்சான். இந்த மீனவருக்கு ஒரே ஆச்சரியமா, என்னடா மீனெல்லாம் பேசுது அப்படின்னு நினச்சாராம். திருப்பியும் அந்த மீனை மீன் வந்து, மீனவரே மீனவரே என்னை மேலே எடுத்துடாதீங்க, தண்ணிலேருந்து மேலே வந்தால் நான் செத்துருவேன், என்னை அப்படியே விட்டுருங்க அப்படின்னு அந்த மீன் கெஞ்சிச்சான். ஆனால் இந்த மீனவர் கண்டுக்கவே இல்லையா. திருப்பி அந்த மீனை வந்து, மீனவரே மீனவரே நீங்கள் இப்போ மட்டும் என்னை விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு ஹெல்ப் பண்ணுவேன், என்னால் உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும் அப்படின்னு அது சொல்லிச்சான். என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு அவர் கேட்டாராம். ஆமாம், இப்போ நீங்கள் என்னை விட்டுட்டிங்கன்னா நான் வெளி நான் தண்ணிக்குள்ளே போய் என்னோடய நண்பர்களெல்லாம் இங்கே கூட்டு வந்துடுவேன் அவங்கள பற்றி சொல்லி, அப்போது நீங்கள் வலை விரிக்கும் போது எல்லா மீனும் மாட்டிக்கும், உங்களுக்கு அது லாபம் தானே அப்படின்னு அந்த மீனை சொல்லிச்சான். இந்த முட்டாள் மீனவர் வந்து, ஆமாம் இல்லை, இந்த ஒரு வாட்டி இந்த மீனை விட்டுட்டோம்னா எல்லா மீனும் நம்மளுக்கு கிடைக்குமே, இது போய் அவரோட நண்பரெல்லாம் கூட்டு வருமே அப்படின்னு நினச்சிட்டு, சரி இது எனக்கு ஓகேவா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீனை அந்த தண்ணிக்குள்ளேயே விட்டுட்டான் அந்த மீனவர். சரின்னு அந்த மீனும் உள்ளே போயிருச்சு. உள்ளே போய் ஒரே சந்தோஷமாக அந்த மீனுக்கு இருந்துச்சான். அப்பா எப்படியோ தப்பிச்சு நம்ம வந்துட்டோன்னு அந்த மீனு தண்ணிக்குள்ளே போய் சந்தோஷமாக அவங்களோட நண்பர்களோட சேர்ந்து எல்லாம் நீந்திக்கிட்டு விளாண்டுட்டு இருந்துச்சான். இவர் இதை நம்பி வீட்டுக்கு போயிட்டாராம். அடுத்த நாள் அதே மாதிரி வலையை எடுத்துட்டு வந்து, அப்பா இந்த மீன் வந்து அவங்களோட நண்பர்கள்லாம் கூட்டு வரும், நம்ம அதை பிடிச்சிக்கலான்னு இந்த முட்டாள் மீனவர் நம்பிக்கிட்டு அந்த பாறை மேலே உக்காந்து அந்த வலையை விரித்து போட்டுட்டு இருந்தாராம். ஆனால் இந்த மீன் என்னாச்சு, நல்லா அதோட புத்தியை யூஸ் பண்ணி அது அங்கிருந்து தப்பிச்சு வந்துருச்சு. இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? எப்பயுமே ஒரு பிரச்சனை இருக்கும்போது நம்ம அந் நம்ம புத்தியை யூஸ் பண்ணோம்னா அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம புத்தியை எவ்வளோ எந் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக வெளில வந்துடலாம். நன்றி.